14 வசனம் 6, 16 அல்ல. நீங்கள் கூறினீர்கள், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டார் என்று சொல்கிறீர்கள். உங்கள் கேள்விக்கு வருகிறேன். அதற்கு முன் நான் ஒன்று கூற விரும்புகிறேன். நான் பைபிளை படித்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று சொல்கிறபடி மொத்த பைபிளிலும் சந்தேகத்திற்கு இடமளிக்காத ஒரு வசனம் கூட கிடையாது. எந்த ஒரு கிறிஸ்தவராவது சந்தேகத்திற்கு இடமளிக்காத ஒரு வசனத்தையாவது எனக்கு காட்டினால், ஒரே ஒரு திட்டவட்டமான தெளிவான வசனத்தை காட்டினால், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நான் தான் கடவுள், என்னை வணங்குங்கள் என்று ஒரு வசனத்தை காட்டினால் கூட நான் இன்றே கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறேன். நான் இதை எனது சக இஸ்லாமிய சகோதரர்கள் சார்பாக பேசவில்லை. என் தலையை கத்தி மீது வைக்கிறேன். மதங்களை ஒப்பு நோக்கும் ஒரு மாணவன் நான். நீங்கள் பைபிளை படித்துள்ளீர்கள், நானும் படித்திருக்கிறேன். எனக்கு பைபிளை சொல்லித்தர தேவையில்லை என்று நீங்கள் சொன்னீர்கள். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், சத்தியத்தை தேடுங்கள், அது உங்களை விடுவிக்கும் என்றார். இன்ஷா அல்லாஹ் இன்று உங்களுக்கு சத்தியத்தை காட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அது உங்களை விடுவிக்கட்டும். நான் ஏற்கனவே கூறினேன், மொத்த பைபிளிலும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நானே கடவுள், என்னை வணங்குங்கள் என்று சொல்கிறபடி ஒரு சந்தேகத்திற்கு இடமளிக்காத வசனம் கூட மொத்த பைபிளிலும் இல்லை. நீங்கள் பைபிளை சரியாக படித்தால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 28 என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 10 வசனம் 29, என் பிதா எல்லோரிலும் பெரியவராயிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 12 வசனம் 28 நான் தேவனுடைய ஆவியினாலேயே பிசாசுகளை துரத்துகிறேன். லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 11 வசனம் 20 தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறேன். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 5 வசனம் 30 நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன். தனது சித்தத்தை தேடாமல் தேவனுடைய சித்தத்தை தேடினால் அவர் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு முஸ்லிம். அவர் இறைத்தன்மையை உரிமை கொண்டாடவில்லை. மேலும் அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 22 சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நாசரேத்தை சேர்ந்த மனுஷனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். மனுஷனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். பைபிள் தெளிவாக இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு மனிதர் என்று கூறுகிறது. அவர் வல்லமை மிக்க இறை தூதர், ஆனால் கடவுள் அல்ல. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது வாயால் நானே கடவுள், என்னை வணங்குங்கள் என்று சொல்கிறபடி மொத்த பைபிளிலும் ஒரு சந்தேகத்திற்கு இடமளிக்காத வசனம் கூட இல்லை. உங்கள் கருத்தை வலியுறுத்த ஒரு வசனத்தை கூறினீர்கள். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 6 கூறினீர்கள். அதில் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரே கூறுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்கிறார். இந்த குறிப்பு தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாகும். குறை கூறும் நோக்கத்தோடு குரானில் இருந்தும் கூட சிலர் வசனங்களை எடுத்து தவறாக கூறுவார்கள். அதே போல் கிறிஸ்தவ மிஷனரிகளும் பைபிளை சம்பந்தம் இல்லாமல் குறிப்பிடுகிறார்கள்.
நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பைபிளை திறவுங்கள். என் மீது சந்தேகம் இருந்தால் சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வசனம் 1 செல்லுங்கள். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 1 சொல்கிறது, ஏன் நீங்கள் கலங்குகிறீர்கள்? இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார், தேவனிடத்தில் விசுவாசமாக இருந்தால் என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். என் பிதாவின் வீட்டில் பல இருப்பிடங்கள் உண்டு. நான் அங்கு போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன். நான் போகிற இடத்தையும் வழியையும் அறிந்திருக்கிறீர்கள். அதற்கு தோமா, நீங்கள் போகிற இடத்தை அறியோமே, வழியை எப்படி அறிவோம் என்று கேட்க, இடத்தை அறிய மாட்டீரா? இல்லை என்றார். நீங்கள் போகின்ற இடத்தை சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று தோமா கேட்டதும் அதற்கு இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பதிலளித்தார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. தோமா அவரிடம், இறைவனிடம் செல்லும் வழியை சொல்லுங்கள் என்று கேட்டதும் அதற்கு இயேசு கிறிஸ்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரமாட்டான் என்றார். நாங்கள் அதை ஒப்புக்கொள்கிறோம். அந்தந்த இறை தூதரின் காலகட்டத்தில் அந்தந்த இறை தூதர் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார். அந்த இறை தூதரின் வழிகாட்டுதல் இன்றி எந்த மனிதனும் இறைவனை அடைய முடியாது. இயேசுவின் காலத்தில் நான் பைபிள் கூறுவதை ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார். அவரின் போதனைகளை பின்பற்றாமல் யாரும் எல்லாம் வல்ல இறைவனை அடைய முடியாது. மோசேவின் காலத்தில் மோசேதான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார். மோசேவின் போதனைகளை வழியாக கொள்ளாமல் யாரும் எல்லாம் வல்ல இறைவனை அடைய முடியாது. ஆனால் இன்று இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் கூறுகிறார், இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டி உள்ளது. யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனங்கள் 12 14 வரை. இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டி உள்ளது, ஆனால் அதை இப்போது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவை யாவையும் உங்களுக்கு சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னை மகிமைப்படுத்துவார். இன்றைய காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் முகமது நபி அவர்கள், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆவார். முகமது நபி அவர்கள், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரது போதனைகளை பின்பற்றாமல் எவரும் இறைவனை அடைய முடியாது. முகமது நபி அவர்கள், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், கடைசியும் இறுதியுமான இறை தூதராக இருப்பதனால் இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் எங்கு வசித்தாலும் சரி, America, Canada, UK, India, Saudi Arabia, எங்கு வாழ்ந்தாலும் சரி, இன்று எல்லா மனிதர்களுக்கும் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது போதனைகளை பின்பற்றாமல் எவரும் இறைவனை அடைய முடியாது. இதைத்தான் எல்லா முக்கியமான வேத நூல்களும் பைபிள் உட்பட கூறுகின்றன. உண்மையை உணர்ந்து தெளிவடைந்திருப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். ஆகவே இன்ஷா அல்லாஹ் சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், சத்தியம் உங்களை விடுவிக்கும்.
அடுத்த கேள்வி பெண்களின் பகுதியில் இருந்து. முஸ்லிம் அல்லாத பெண்கள் இருந்தால் அவர்கள் ஒலி வாங்கி முன் வந்து கேள்விகளை கேளுங்கள்.
சார், தொழில் ரீதியில் நான் ஒரு கல்லூரி விரிவுரையாளர், அதோடு இஸ்லாம் மற்றும் மதங்களின் ஒப்பீட்டு மாணவியும் கூட.
உங்களது பெயரை சொல்லுங்கள் சகோதரி.
என் பெயர் லில்லிமா. நான் உங்களுடைய மகத்தான ஞானத்தை மதிக்கிறேன். எனக்கு ஒரு சிறிய விளக்கம் தேவை. நாம் பவிஷ்ய புராணத்தின் பக்கம் செல்வோம். பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகம் 5-8 வரை. இதில் புகுவதற்கு முன் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும், ஏனென்றால் இறைவன் பேரால் வந்த எல்லா தூதர்களும் முன்னறிவிப்பின்படி தங்களுக்கு தரப்பட்ட பணிகளை முழுமைப்படுத்தியிருக்கிறார்கள்.
யாராவது ஒரு இறை தூதர் 50% மட்டுமே செய்திருந்தால் அவரை இறை தூதருக்குரிய தகுதி பெற்றவராக கருத முடியாது. இது ஒரு சாதாரண தர்க்க முறையாகும். ஆகவே நாம் இப்பொழுது பவிஷ்ய புராணத்திற்கு வருவோம். மிலேச்சியர் என்றால் தலைவர் முகமதுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறினீர்கள். சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஸ்லோகத்தின் முதல் பாதியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் 50% பாதி அலட்சியப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது சார், மிலேச்சியரை பற்றி கூற என்னை அனுமதியுங்கள். இந்த மிலேச்சியர் என்ற சொல் சமஸ்கிருத அகராதியின்படி, அதாவது நான் சொல்வது அதன் பொருள் ஆரியன் அல்லாதவன் அல்லது